Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான வெண்டைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்ல மொறுமொறுப்பாக எளிமையான முறையில் வீட்டில் உள்ள பேசிக் மசாலா ரெண்டை மட்டும் வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். குழந்தைங்க இந்த வெண்டைக்காய் வறுவலை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சுவையான வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம்.
பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் இன்றைக்கி நான் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன்.
கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான வெண்டைக்காய் வறுவல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெண்டைக்காய் வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். காரமான தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். இது காரம் அதிகமாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். காரெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கும் போது வெண்டைக்காயில் உள்ள அந்த வழுவழுப்பு தன்மை வந்துக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோமா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போய் வெண்டைக்காய் சூப்பராகவே வெந்து வந்துருச்சு. ரொம்ப சுவையான வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான வெண்டைக்காய் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.